Trending Tamil news நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. பெரியாரை இழிவு செய்த சீமான் சமகுஷியில் வரிந்து கட்டி ஆதரவு தெரிவிக்கின்ற பாஜக தலைகள், எங்களுடைய கருத்தியலை சீமான் எடுத்துக்கிட்டாரு, அதனால மகிழ்ச்சி என தமிழிசை சவுந்தரராஜன். கூண்டோடு காலியாக கூடிய நாம் தமிழர் கட்சி, அடுத்தடுத்து வெளியாகிய நிர்வாகிகள், சீமான் செய்த அந்த ரெண்டு மிஸ்டேக், இதை பத்தின கருத்துக்களை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பெரியார் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய விவகாரம் தமிழகத்தில் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக நீலாங்கரையில் உள்ள சீமான் வீட்டில் தந்தை பெரியார் திராவிட கழகத்தினர் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தி காரை அடித்து நொறுக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் திமுக சட்டத்துறை மாநில துணை செயலாளர் மருது கணேஷ், திமுக நிர்வாகி ரகு, தமிழர் முன்னேற்ற படை தலைவர் வீரலட்சுமி, திராவிட விடுதலை கழகத்தின் மாவட்ட செயலாளர் உமாபதி ஆகியோர் தனித்தனியாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளனர். புகார் அளித்த பின்பு செய்தியாளர்களை சந்தித்த திமுக சட்டத்துறை துணை செயலாளர் மருது கணேஷ் பேசுகையில், தங்கச்சாலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு நடந்த நிகழ்ச்சியில் பெரியார் குறித்து அவதூறு பரப்பும் வகையில் எந்தவித ஆதாரமும் இல்லாமல் சீமான் பேசியது கண்டிக்கத்தக்கது. அரசியலில் பெரும்பான்மையான தொண்டர்கள் நாம் தமிழர் கட்சியில் விலகிவிட்டனர். அதனால் சீமானின் அரசியல் வாழ்க்கை படும் பாதாளத்திற்கு சென்றுவிட்டது. அதனால் அரசியல் வியாபாரத்திற்காக சீமான் பேசி வருகிறார் என்றும் தெரிவித்திருந்தார். இதேபோல் திராவிடர் விடுதலை கழக சென்னை மாவட்ட செயலாளர் உமாபதி பேசுகையில், சீமான் தொடர்ச்சியாக உண்மைக்கு புறம்பான தகவல்களை பரப்பி வருகிறார். சீமான் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய தமிழர் முன்னேற்றப்படை தலைவர் வீரலட்சுமி, சீமான் ஏற்கனவே தமிழ்தாய் வாழ்த்தை இழிவு செய்தார். அதேபோல் திண்டுக்கல் டிஐஜியை இழிவாக பேசியிருக்கிறார். தற்போது பெரியாரை அவமதித்து இருக்கிறார். இந்த முறையாவது சீமான் மீது கண்டிப்பாக காவல்துறை நடவடிக்கை நட கண்டிப்பாக காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். சீமான் மீது ஒரே நாளில் சென்னை காவல் ஆணையத்தில் நாலு புகார்கள் குவிந்துள்ளன. இதை அடுத்து நடவடிக்கை எடுப்பது குறித்து காவல்துறை அதிகாரிகள் சட்ட நிபுணர்களிடம் ஆலோசனை ஈடுபட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் தந்தை பெரியாரை இழிவு செய்த நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு தமிழக பாஜக தலைவர்களான அண்ணாமலை, எச் ராஜா, தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்டோர் ஆதரவு தெரிவித்துள்ளனர்.
சீமான் கார் மீது தாக்குதல் நடத்தியதற்காக பாஜக மூத்த தலைவர் எச் ராஜா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். தந்தை பெரியாரையும் திராவிடத்தையும் ஒழிக்காமல் விடமாட்டேன் என சபதம் எடுத்துள்ளார் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர். தந்தை பெரியார் பேசாததையெல்லாம் பேசியதாகவும் அவதூறு பரப்பி வருகிறார் சீமான். இதனால் தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு காவல் நிலையங்களில் சீமானுக்கு எதிராக எழுபது எழுபதுக்கு மேற்பட்ட வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. சீமான் மீது நடவடிக்கை எடுக்கவும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சீமானை கைது செய்தே ஆக வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டால் தமிழக அரசால் சீமான் கைது செய்யப்படுவது உறுதி எனவும் கூறப்படுகிறது. சீமானின் இந்த விஷமத்தானமான பேச்சுக்கு பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். பெரியாரின் இயக்கங்கள், தமிழ் தேசிய இயக்கங்கள் போராட்டங்களை நடத்தி வருகின்றன. இதில் சீமானின் கார் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. தற்போது சீமானுக்கு ஆதரவாக பாஜக தலைவர்கள் அடுத்தடுத்து ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். அதில் சீமானுக்கு ஆதரவாக ஆதாரத்தை கொடுக்க தயாராக இருப்பதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். பெரியார் எந்த புத்தகத்தில் அப்படி ஒரு கருத்தை கூறியுள்ளார் என்பதை வெளியிடுவேன் என்று அவர் கூறியுள்ளார். மேலும் டங்ஸ்டன் சுரங்க விவாகத்திற்கு முதலமைச்சர் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் பாஜக எப்பொழுதுமே தந்தை பெரியாரை கடந்த ஒன்று, நிகழ்கால தமிழகத்துக்கும் பெரியாருக்கும் தொடர்பே இல்லை என்றும் அதையும் தாண்டியதாக தமிழ்நாடு இருக்கிறது. என்றைக்கோ பெரியார் என்கின்ற பிம்பத்தை கட்டமைத்து அதனை வைத்து இன்று இன்றும் அரசியல் செய்கின்றனர். ஒரு பலூன் எவ்வளவு ஊதினாலுமே உடையத்தான் போகிறது. திமுகவின் முரசொலியில் பெரியார் குறித்து அருவருப்பான கார்ட்டூன்களும் போட்டவர்கள்தான். சீமான் சொல்கிற கருத்து சரிதான், உண்மைதான் என்றும் பாஜக தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வரும்பொழுது இந்த அறநிலைத்துறை இங்கே இயங்காது என்றும் கோவிலுக்கு வெளியே தவறாக எழுதி வைத்திருக்கும் அனைத்தும் அகற்றப்படும் எனவும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை சீமானுக்கு ஆதரவு தெளிவி ஆதரவு தெரிவித்துள்ளார். இதைத் தொடர்ந்து தமிழிசை சவுந்தரராஜனும் சீமான் கருத்துக்கு ஆதரவு தெரிவித்துள்ளார். அவர் கூறுகையில், சீ சீமான் பெரியாரை பற்றி பேசி வரும் கருத்துக்களைத்தான் பாஜக நீண்ட வருடங்களாக தொடர்ந்து பேசி வருகிறது. சீமான் பேசும் கருத்துக்கள் பாஜகவினர் பேசும் கருத்துக்கள் தான். எங்களுடைய கருத்தியலை அண்ணன் சீமான் தற்பொழுது பேசி வருகின்றனர். பெரியார் பற்றிய உண்மைகள் இனி தொடர்ந்து வெளிப்படுத்தப்படும் என கூறிய தமிழிசையிடம் சீமான் பாஜகவின் பி சீமான் பாஜகவின் பி டீம் என சொல்லப்படுகிறதே எனவும் கேட்கப்பட்டுள்ளது. அதற்கு பதிலளித்த தமிழிசை, சீமான் எங்கள் பி டீம் இல்லை, அவர் எங்கள் தீமை அவர் எங்கள் தீமை பேசி வருகிறார், அவ்வளவுதான். இது அண்ணா வளர்த்த தமிழ் அல்ல, ஆண்டாள் வளர்த்த தமிழ். பெரியார் வளர்த்த தமிழ் அல்ல, பெரியாழ்வார் வளர்த்த தமிழ் எனவும் தமிழிசை கூறியுள்ளார். மேலும் தமிழிசை பேசுகையில், திமுக அரசு பொங்கல் பரிசு ரூபாய் ஆயிரம் கொடுத்திருக்க வேண்டும், ஆனால் ஒரு ரூபாய் கூட அவர்கள் தரவில்லை என்றும், ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை திமுக நியாயமாக நடத்தாது என்பதால் நாங்கள் தேர்தலை புறக்கணிக்கிறோம் என்றும், திமுகவை தான் அரசியல் கட்சிகள் புறக்கணித்து இருக்கிறது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மக்களால் திமுக புறக்கணிக்கப்படும் என்றும் தமிழிசை பேட்டி அளித்துள்ளார். இதைத் தொடர்ந்து சீமானின் பல்வேறு கருத்துக்களில் எனக்கு முரண்பாடு உண்டுதான், ஆனால் சீமான் தற்பொழுது பேசிய பெரியார் குறித்த கருத்துக்களுக்காக அவர் கார் மீது கல் வீசி எறிவது எல்லாம் காலித்தானம் மற்றும் தேச துரோகம், அதோடு அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என தமிழக பாஜக மூத்த தலைவர் எச் ராஜா கண்டனம் தெரிவித்துள்ளார். மேலும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிர்வாகிகள் பலரும் வெளியேற தொடங்கியுள்ளனர். ஏற்கனவே சீமான் ஏற்கனவே சீமானின் மீதான விமர்சனம் காரணமாக வரிசையாக நிர்வாகிகள் பலரும் வெளியாகினர். இப்பொழுது பெரியார் பற்றி அவரின் விமர்சனம் காரணமாக பலரும் வெளியேற தொடங்கியுள்ளனர். கடலூர் கிழக்கு மாவட்ட தலைவர் மகாதேவன் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுவதாக இப்பொழுது அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், இன விடுதலை அரசியல் என்று இது நாள் வரை நான் பயணித்து வந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலான இனிமையான பயணத்தை இன்றோடு முடித்துக் கொள்கிறேன். இன்றோடு நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுகிறேன். இதுநாள் வரையிலுமே உடன் பயணித்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றி எனவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் நேற்று நூற்றுக்கும் மேற்பட்டோர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகியுள்ளனர். சேலம் மாநகர மாவட்ட கொள்கை பரப்பு செயலாளர் அழகரசன், மாநகர மாவட்ட வணிகர் பாசறை இணை செயலாளர் தலைமையில் பலர் விலகியுள்ளனர். பெரியாரை அவமதிக்கும் விதமாக ஒருங்கிணைப்பாளர் சீமான் சமீபத்தில் பேசியிருந்தார். இதற்கு அவர் விளக்கமும் அளித்திருந்தார். பெரியார் தத்துவங்களை மட்டுமே பேசி ஓட்டு சேகரிக்க எந்த தலைவராவது தயாராக இருக்கிறாரா? வள்ளலார் ஐயா வைகுண்டார் போல் என்ன புரட்சியை செய்தார் பெரியார்? பெரியார் குறித்து விவாதத்திற்கு இருக்கரம் நீட்டி தயாராக இருக்கிறேன். பெரியார் ஆரிய தலைமையுடன் நட்புடன் இருந்தார் என்று சீமான் விளக்கம் அளித்தார். ஆனால் இதை சீமானின் நாம் தமிழர் கட்சியின் பலர் ஏற்கவில்லை. இந்த நிலையில்தான் நாம் தமிழர் நிர்வாகிகள் பலரும் கட்சியிலிருந்து வெளியேற தொடங்கியுள்ளனர். நாம் தமிழர் கட்சியின் முகமாக மாவட்ட அளவில் இருந்த பல தலைவர்கள் கட்சியை விட்டு வெளியேற தொடங்கி கட்சியின் முக்கிய தலைவர்கள் என்று கருதப்பட்ட பல உள்ளூர் தலைகள் அடுத்தடுத்து வெளியேறி வருகின்றனர். அதிலும் நாம் தமிழர் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் வெளியே மாவட்ட செயலாளர்கள் வெளியேற தொடங்கியுள்ளனர். கடந்த சில வருடங்களுக்கு முன்பு நாம் தமிழரில் இருந்து பலர் வெளியேறி திமுக அதிமுகவில் இணைந்தனர். இதன் காரணமாக நாம் தமிழர் கட்சி பெரிய பிளவை சந்தித்தது. தற்போது மீண்டும் நாம் தமிழரின் அஸ்திவாரம் ஆடத் தொடங்கியுள்ளது.
அந்த கட்சியில் மீண்டும் கட்சி மாறும் படலம் தொடங்கியுள்ளது. நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகள் பலரும் வரும் நாட்களில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் கட்சியில் இணைவ இணைய வாய்ப்புள்ளதாக தகவல் வந்தனர். நாம் தமிழர் கட்சியில் தற்போது உட்கட்சி மோதல் எழுந்துள்ளது. இப்படிப்பட்ட நிலையில் தமிழக வெற்றி கழக கட்சியின் வருகையே நாம் தமிழரின் பலர் வெளியேற மிக முக்கியமான காரணமாக மாறியது. ஆனால் எதிர்பார்க்காத வகையில் இதுவரை தமிழக வெற்றி கழகம் பக்கம் யாரும் போகாமல் திமுகவில் தஞ்சம் அடைந்துள்ளனர். தமிழக வெற்றி கழகம் அதிமுகவை எதிர்க்கிறது, மேலும் திமுகவை எதிர்க்கிறது, பாஜகவை எதிர்க்கிறது. இது கிட்டத்தட்ட நாம் தமிழரின் ஸ்டைல் தான். இதை மனதில் வைத்தே நாம் தமிழர் நிர்வாகிகள் பலர் வெளியேறுவதாக கூறப்பட்ட நிலையில் இவர்கள் தவெக பக்கம் போகாமல் திமுக பக்கம் செல்ல தொடங்கியுள்ளனர். சமீபத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டம் நாம் தமிழர் கட்சியின் மாவட்ட நிர்வாகிகள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுவதாக மண்டல செயலாளர் கரு பிரபாகரன் தலைமையில் அண்மையில் அறிவித்திருந்தனர். இதுதான் நாம் தமிழர் கட்சியின் பிரிவினைக்கு தொடக்க புள்ளியாக இருந்தது. கட்சியில் சீமான் தங்களின் பேச்சுக்கு மரியாதையை கொடுக்கவில்லை என்பதை காரணமாக கூறியிருந்தனர். அதைத் தொடர்ந்து விழுப்புரம் வடக்கு மாவட்ட நாம் தமிழர் கட்சி செயலாளர் சுகுமார் கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருந்தார். இது கட்சியில் மேலும் பிரச்சனையை ஏற்படுத்தியது. ஆனால் இவர்கள் யாரையும் தடுத்து நிறுத்த நாம் தமிழர் கட்சியின் சீமான் நினைக்கவில்லை. சீமான் இவர்களிடம் பேசாமல் போனதே இதற்கு முக்கிய காரணம். போனால் போகட்டும், கட்சி யாரை நம்பியும் இல்லை என்று சீமான் கூறியதாக தெரிகிறது. இதைத் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியின் விழுப்புரம் மேற்கு மாவட்ட செயலாளர் பூபாலன் அக்கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருந்தார். சமீபத்தில் சேலம் மாநகர மாவட்ட செயலாளர் அழகாபுரம் தங்கம் கட்சியிலிருந்து விலகுவதாக தனது பேஸ்புக் பக்கத்தில் பதிவு செய்துள்ளார். கட்சியில் தனக்கு மரியாதையில்லை என்று கூறி இவர் வெளியேறியுள்ளார். இவர்கள் விரைவில் திமுகவில் இணைவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.